வணக்கம், N K S Tamil YouTube channel உங்களை வரவேற்கிறோம். புதுக்கடை நியூ ஷாப்பில் எப்படி புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இந்த குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோமில் உங்கள் பாரில் வந்து W W dot pudhukadai login dot காம்னு அடிச்சிங்களா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். உள்ளே போங்க. ரைட் சைடு கார்னர் மேலே பாருங்கள், புதிய கணக்கு உருவாக்குன்னு இருக்குது. இதை டச் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பேர் எழுதுங்க, எஸ்ஐ. ஓகே, சிவகுமார் போட்டோம். மொபைல் நம்பர், இந்த இடத்துல யார் கணக்கு உருவாக்குறோம், யாருக்கோசரம் உருவாக்குறோம் அவங்களுடைய மொபைல் நம்பர் தரணும். நான் எனக்கு ஃபஸ்ட்டு என் நம்பரே போட்டுக்கிறேன், உங்களுக்கோசரம் சாம்பிளுக்கோசரம். Nine eight four two seven nine five four seven zero. அடுத்தது பின்கோடு கேட்குது, அதாவது உங்கள் ஏரியாவோட பின்கோடு. ஓகேவா, இது பாபரேட்பட்டி, அதனால் ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ ரெண்டு, இது பாப்பரேட்பட்டி பின்கோடு. அடுத்தது நாடை செலக்டட் பண்ண சொல்லுது, இந்தியா. அடுத்தது மாநிலத்தை செலக்டட் பண்ண சொல்லுது, மாநிலத்தை செலக்டட் பண்ணுங்க, தமிழ்நாடு. அடுத்தது மாவட்டம் செலக்டட் பண்ணணும், நான் வந்து தருமபுரி. தாலுக்கா பாப்பரேட்பட்டி. ஓகே, லாஸ்ட்டில் இங்கே கோட் நம்பர், உங்களுக்கு யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்களோட கோட் நம்பர் கொடுங்க. என்னுடைய கோட் நம்பர் வந்து ஐம்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு அஞ்சு, இது என்னுடைய கோடு நம்பர். இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிங்களா இந்த கோடு உங்களுக்கு யார் தருவாங்களோ அவங்களுடைய நேம் வந்துடும் பாருங்கள், கே சிவகுமார் என் நேமு. ஓகேங்களா, அதேமாதிரி உங்களை யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்களோட கோட் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்தல தொடங்கு சப்மிட் கொடுத்தீங்களா அவ்வளோதான், உங்களுக்கு கணக்கு வந்துடும். எந்த ஏற்கனவே கணக்கு உள்ளதுனால ஏற்கனவே பதிவு செஞ்சு வந்துச்சு. உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியில் உங்களுக்கு பாஸ்வேர்டு, ஃபோன் நம்பர் எல்லாமே என்ட்ரு ஆகிருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, அது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு திரும்ப பார்க்குறோம். உங்களுக்கு வந்த உடனே இப்படி தான் ஒரு வந்திருக்கும். உங்கள் செல் நம்பர் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சில பாஸ்வேர்டு அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே உள்ளே தொடங்கி உள்ளே போங்க. ஓகே, உள்ளே போனோடனே இப்படி வேலெட் ஓப்பன் ஆகிக்கும். உங்கள் வேலெட்டில் எல்லாத்துலையும் ஜீரோ ஜீரோ இருக்கும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுக்கோசரம் இந்த தள்ளுபடி வேலெட்டில் மட்டும் ஐநூறுரூவா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வேலை இதில் போய்ட்டு உங்களுக்கு இந்த விளம்பரம் கண்டினியூ பண்ணி பார்க்கணும். விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா ஓகே, நான் ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டதுனால பார்த்துட்டு இதை காலையிலே. ஓகேங்க, ஓகே, இவ்வளோ தான் இதில் வேலை.